எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. நான் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து சந்தை போடுவாங்க பார்த்துக்குங்க. நல்லாயிருக்கும் ஞாயிற்றுக்கிழமை சந்தை. ஞாயிற்றுக்கிழமை தான் போடுவாங்க. நான்லாம் பார்த்தது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் மானாமதுரையிலலாம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை பகலில் தான் சந்தை நடக்கும். 6 மணிக்கு போனால் கூட எதுவுமே காய்கறி இருக்காது. 6 மணிக்கு போனாலுமே சந்தையில் எந்த பொருளும் இருக்காது, எல்லாமே காலியாயிரும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே எல்லாமே கொஞ்சம் எனக்கு ஃபஸ்ட்டு வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே நைட்டு தான் சந்தையே கூடும். 6 மணிக்கு மேலே தான் இங்கே சந்தை கூடும். நைட்டு 10 மணிக்கு போனாலும் நம்மளுக்கு இங்கே காய்கறி இருக்கும். எப்படி பார்த்தாலும் நைட்டு ஒரு 10-11 மணி வரைக்கும் காயெல்லாம் வச்சுருப்பாங்க. நல்லாயிருக்கும் சந்தை. நான்லாம் எங்கள் மானாமதுரையில் இருக்கையில் சந்தைக்கு போவோம். அப்புறம் இங்கே வந்து வாரம் வாரம் போக மாட்டேன். ஏன்னா இங்கே காய் கடை மொத்த கடை இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன கடைகள்லையும் காய் இருக்கும், அது கொஞ்சம் கூட இருக்கும். அப்புறம் நம்ம மொத்த கடைக்கு போனோம்னா சந்தை கடை ரேட்டு தான் இருக்கும். நம்ம சந்தையில் எப்படி காய் வாங்குகிறோமோ அதே ரேட்டு தான் பார்த்துக்குங்க அந்த மித்த நாளில். ஆனால் நான் காய் கடைக்கு தான் முக்கால்வாசி போவேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு எதுக்கு தெரியுமா போவேன்? எனக்கு ரொம்ப அந்த குட்டி குட்டி சந்தோஷம் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்குங்க. சென்னைக்கே போனாலும் இந்த டி நகர் எங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்டில் போயிட்டு அந்த பாதாம் பால் குடிக்கிறது, குட்டி குட்டி சம்சா வாங்கி திங்கிறது, எங்கே போனாலும் அங்கே இந்த என்ன கிடைக்குதோ அந்த சின்ன சின்ன சந்தோஷம் எனக்கு என்ஜாய் பண்ணணும். ரயில்வே ஸ்டேஷனில் போனால் டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இங்கே சந்தைக்கு எதுக்கு எல்லா வாரமும் போக மாட்டேன். எனக்காக ஏதாவது சாப்பிட்டோன்னு தோணுச்சுன்னா தான் போவேன். ஏன்னா அங்கே நல்ல ரஷ்ஷாக இருக்கும் பார்த்துக்குங்க, நல்ல கூட்டம் இருக்கும். அங்கே வந்து இந்த பணியாரம் கிடைக்கும், அப்புறம் பருத்திப்பால், அப்புறம் வந்து பலாச்சொலை, இந்த நம்ம சாப்பிட்ற ஐட்டங்கள்லாம் கிடைக்கும். நம்ம அதிரசம்லாம் குட்டி குட்டியாக சுட்டு விற்பாங்க. எல்லாமே இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரேட்டெல்லாம் காய்கறி நம்ம இங்கே உள்ள மார்க்கெட் ரேட்டு தான் சந்தையில் இருக்கும். ரேட்டு ஒன்றும் ரொம்ப வித்தியாசம்லாம் இருக்காது சந்தையில். ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் இருக்கும் நம்ம சந்தைக்கு போகும்போது. குழந்தை பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த 90s மிட்டாய் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி எல்லா மிட்டாயும் இங்கே கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பூ, உதிரி பூ கிடைக்கும். நைட் வரைக்கும் உதிரி பூ வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த சின்ன சின்ன ஆனால் நல்ல ரஷ்ஷாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா பெரிய சந்தை, ஒரே ரோடு ஃபுல்லாக நீளமாக போட்டிருப்பாங்க, நல்லாயிருக்கும். நான் கொஞ்சோண்டு இப்போ தான் நான் போயிட்டு வந்தேன். வந்து இப்போ தான் பலாப்பழத்தை சாப்பிட்டு முடித்தேன். அப்போ மாதிரி இல்லை, அப்போல்லாம் பலாப்பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போல்லாம் எல்லாமே எடையாகி போச்சு பார்த்துக்கோங்க. மாம்பழம்லாம் சின்ன சின்ன காசாலட்டு கூட கிலோ 50 ரூபா, அது 100 ரூபா மாம்பழம். இது தான் கால் கிலோ 50 ரூபா பலாச்சொலை. வெயிட் போட்டு தான் கொடுக்குறாங்க. ஆனால் டேஸ்ட் ஒன்றும் முத மாதிரி இல்லை. இப்போ புளிக்கத்தான் செய்யுது பலாப்பழம்லாம். இனிமேல் வர்றது ஒரு வேளை எப்படி இருக்கும்னு தெரியல. சரி, இப்போ தான் போயிட்டு வந்துட்டு சரி நம்ம சந்தையும் லைட்டாக நம்ம எடுத்து வந்து காட்டுவோம் நம்மளோட மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய உறவுகளுக்கு அதனால் எனக்கு வந்து சந்தைக்கு போனால் சந்தோஷம். இங்கே பருத்தி பால் குடிப்பேன். அந்த மாதிரி சின்ன சின்ன அந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது போலி கிடைக்கும், பட்டர் பன் கிடைக்கும். அதுலேயும் கூட்டத்தை பாருங்கள், அவ்வளோ கடையிலையுமே கூட்டமாக தான் இருப்பாங்க. எல்லாருமே நம்மளை மாதிரி தான் எல்லோரும் வந்து வாங்கி சாப்பிட, பிள்ளைங்களோட, அதுவும் லீவ் விட்டாச்சா இப்போல்லாம் ஃபுல்லாக பிள்ளைங்களோட ஃபேமிலியோட ஃப்ரூட்ஸ் கடையில் எல்லா கடையிலையுமே நல்ல கூட்டம். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த வாட்டர்மெலன், பப்பாளி, அந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸையும் கட் பண்ணி கட் பண்ணியெல்லாம் கொடுப்பாங்க. நல்லாயிருக்கும் ஃப்ரூட் சாலட் மாதிரி. அந்த மாதிரி சந்தைக்கு போனால் அது ஒரு சந்தோஷம் பார்த்துக்கோங்க. எனக்கு சந்தைக்கு போகிறதுனாலே இந்த மாதிரி ஏதாவது இந்த பருத்தி பால் குடிக்கிறது, இப்படி குட்டி குட்டி சந்தோஷம் தான், பலாச்சோளம் வாங்குறது, அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் எங்கள் சந்தையும் காட்டுறோம் பாருங்கள்.
தண்ணி பழமா.